Welcome back மக்களே, நான் உங்களின் எம்ஹெச்ஐ. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா மைவி த்ரீ ஆட்ஸ் நிறுவனத்தில் எம்டியுடைய பெயில் தள்ளி போனது. அப்புறம் அது இல்லாமல் இப்போ நிறுவனத்தின் மேலே அவதூறான ஒரு சில விஷயங்கள் நியூஸ் சேனலில் பரப்பி கொண்டு இருக்காங்க. இந்த நியூஸ் சேனலை பற்றி இதோடைய உண்மை முகத்திரை நம்ம ஆரம்பத்திலே கிழிச்சு எறிஞ்சாச்சு. மைவி த்ரீ ஆட்ஸ் நிறுவனத்திற்கு சாதகமாக ஒன்று கூடின கூட்டத்தை நிறுவனத்திற்கு எதிராக கூடினாங்கன்னு சொல்லிட்டாங்க. அது எல்லாமே அதன் மூலியமாகவே நியூஸ் எந்த அளவுக்கு பொய்யான விஷயங்களை பரப்புகிறாங்க அப்படின்ட்டு, அதாவது ஜோசியக்காரனை விட மோசம். தொண்ணூத்தொம்போது சதவீதம் பொய், ஒரே ஒரு சதவீதம் உண்மை. ஏன் இதையெல்லாம் எதுக்காக செய்கிறாங்க, இங்கே இது மாதிரி பணம் வாங்கிட்டு செய்கிறாங்க அப்படின்னு சந்தேகப்படலான்னு பார்த்தா ஒரு வேற எதுக்காகவும் இல்லை, ஒரே ஒரு விஷயந்தான். அதை பற்றி நம்ம ஆய்வு செய்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு, அரசியல் கார்ப்பரேட்டுடைய சதி அதிகமாகவே ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கு மைவி த்ரீ ஆட்ஸ் நிறுவனத்தை எந்த விதத்திலும் வெளியே வந்துடவே கூடாது அப்படிங்கிறதுக்கு. ஸோ இது இவங்க இதை வெளியிடுறதுக்கான காரணம் my we three ads அப்படின்ற அந்த நேம். ஸோ அது எவ்வளோ பெரிய பிராண்ட் ஆயிருக்கு அப்படின்னா, ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேயே நியூஸ் வரணும் அப்படின்னா அதற்கு my V three ads name அப்படிங்கிற பேர் தேவைப்படுது. நீங்கள் வேணால் பாருங்கள், பாலிமோர் செய்தியில் வந்து இந்த விஷயம் இந்த வந்து ஏழு முப்பத்தொன்னுக்கு நான் இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்கேன், சரிங்களா? இதில் வந்து ஒரு கோடி பேர் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க பாலிமர் இந்த நியூஸ் சேனலில். ஒரு மணி நேரம் போட்ட ஒன் ஹவரில் பத்தாயிரம் வியூஸ். இப்போ நீங்கள் போய் பார்த்தா பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வியூஸ் கூட ஆயிருக்கும். மணி எட்டு பத்து ஆகுது, சரிங்களா? இப்போ வந்து இதனுடைய நோக்கம் வந்து எனக்கு தெரிஞ்சு நூறு சதவீதம் வியூஸ்க்காகவும் டிஆர்பிக்காகவும் தான் இது கொலை செய்யப்பட்ட சம்பவம்ங்கிறது உண்மை. ஆனால் எதுக்காக செய்யப்பட்டது, my we three ஆட்ஸுக்கும் அதுக்கு எந்த விதமான சம்மந்தம் இருக்கான்னு பார்த்தா துளி அளவு கூட சம்பந்தம் கிடையாது. ஒருவேளை அந்த கொலை செய்யப்பட்ட நபர் வேணால் அதில் ஒரு ஓஎம்ஓ பிஎம்ஓ ஏதாவது ஒரு நபராக இருந்திருக்கலாம். ஆனால் கொலை நடந்ததற்கான காரணம் அப்படின்னு பார்த்தா my we three ads கிடையவே கிடையாது. அது உண்மையான காரணம் என்னங்கிறத ஒரு நம்ம நியூஸ்லேயே ஒரு ஒரு உண்மை தகுமையான விஷயத்த தெளிவாக வெளியிட்டிருக்க நியூஸ். ஏன்னு சொன்னால், ஏன் இதுக்கு வந்து my we three ஆட்ஸுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னால், my we three ஆட்ஸுடைய வருமானம் நின்று பிப்ரவரி மாதம் எண்டோடைய பணம் கொடுக்கறது நின்று போச்சு. இவங்க எல்லாருக்குமே தெரியும், my we three ads உறுப்பினர்கள் கீழ் மட்டத்துலேருந்து மேல் மட்டம் வரையும் இருக்க எல்லா டைரக்டர்ஸ் உறுப்பினர் யாருக்குமே எந்த விதத்துலையும் பணம் போகிறது கிடையாது. பணம் எப்பயும் நிறுத்திட்டாங்க. அந்த my we three ஆட்ஸோட எம்டி ஓனரும் வந்து அரெஸ்ட் இது சரண்டர் ஆகி ஜெயிலில் இருக்கிறார். இப்படி இருக்க அந்த ஆப்பை கூட பிளே ஸ்டோர்லேருந்து எடுத்துட்டாங்க. ஸோ எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருக்கும் பொழுது இந்த my we three ads நேமை வச்சு நூறு கோடி அப்படின்னு கம்பெனி அக்கௌண்ட்லேயே பார்த்தா நூற்றி பதினெட்டு கோடி தான் இருக்குன்னு யூஓடபிள்யூ கவுண்டர் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்படி இருக்கும் பொழுது my we three ஆட்ஸில் நூறு கம்பெனிட்டே நூறு கோடி கிட்ட தான்டா இருக்கு, எப்படா my we three ஆட்ஸுடைய தனிநபர்கிட்ட போய் நூறு கோடி இருக்க முடியும் இப்படின்னு ஒரு சாதாரண ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குமே இருக்கும், சரிங்களா? கொஞ்சமாவது நாலேஜ் உள்ளவங்க இதை புரிஞ்சுப்பாங்க. ஆனால் சில பேர் வந்து நியூஸில் சொல்லிட்டாலே உண்மை அப்படின்னு முட்டாள்தனமாக விளங்கக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. அதிகமான நபர் நியூஸில் சொல்லிட்டாங்களா அவ்வளோதான் உண்மை, அது உண்மையாக பொய்யெல்லாம் கிடையாது. நியூஸில் வந்துருச்சுப்பா, டிவியில் வந்துருச்சு, உண்மைதான் அப்படிங்கிற இருக்கக்கூடிய அறிவு ஜீவிகளும் இருக்கிறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ ஆதாரத்தோட பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் வந்து இருபத்தி நாலாம் தேதி நடந்திருக்கு.
இது சம்மந்தப்பட்ட விஷயத்த ஒரு பத்து மணி நேரத்துக்கு முன்னாடி டெய்லி ஹண்ட் அப்படிங்கிற அந்த வெப்சைட்ல தெளிவாக இதை பற்றிய ஆதாரத்தோட வெளியிட்டிருக்காங்க, இந்த சம்பவம் எந்த காரணத்தினால் நடந்திருக்கு அப்படின்னு. சரிங்களா? வாங்க இப்போ நம்ம அந்த வெப்சைட்டை போய் நம்ம விசிட் பண்ணி நம்ம பார்த்து உண்மை என்னங்கிறது தெரிஞ்சுப்போம். தெரியுங்களா? தினமலர் டெய்லி ஹண்ட், அதான் ஆன்லைன் ட்ரேடிங்கில் ஈடுபட்ட தம்பதி கொலையில் ஐந்து பேர் கைது. சரிங்களா? மைவி த்ரீ ஆட்ஸுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. வேணா ஒரு ஒரு அடிப்படை உறுப்பினராக வேணா இருந்திருக்கலாமே தவிர இந்த கொலை நடந்ததற்கு மைவி த்ரீ ஆட்ஸுக்கு எந்த விதமான சம்பந்தம் இல்லை. இதை நான் இங்கே இது பண்ணிட்டேன். இதை வெப்சைட்லேயே போய் நம்ம சர்ச் பண்ணி பார்ப்போம். பாருங்க, இது கிளிக் பண்ணோன்னு டேரெக்டாக வெப்சைட் உள்ள போனோம். வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பில் இருக்கு தெரியுதுங்களா? டெய்லி ஹண்ட்டுடைய நியூஸுடைய வெப்சைட் உள்ள போகுது. எந்த விதமான எடிட்டிங்கும் கிடையாது. நீங்கள் டேரெக்டாக பார்ப்பீங்க. ஸோ இது டெய்லி ஹண்டோட நியூஸ் வெப்சைட். பதினோரு மணி நேரத்துக்கு முன்னாடி தினமலர் வெளியிட்டிருக்காங்க. ஆன்லைன் ட்ரேடிங்கில் ஈடுபட்ட தம்பதி கொலையில் ஐந்து பேர் கைது. இதை கூட ஒரு விதத்தில் இவங்களை சேர்த்துக்கலாம். என்ன விஷயத்தை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோ அதை வந்து அப்படியே சொல்லியிருக்காங்க. தருமபுரி தருமபுரி மாவட்டம் புதிய சிப்காட் சாலை பகுதியில் இருபத்தி நாலாம் தேதி அடையாளம் தெரியாத இருவர் கொலை செய்யப்பட்டு அழுகிய நிலையில் சடங்குகள் மீட்கப்பட்டன. அதியமான்கோட்டை இன்ஸ்பெக்டர் லதா தலைமையில் இரு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகள் தேடப்பட்டு வந்தனர். இறந்தவர்கள் இருவரும் தேனி மாவட்டம் கம்பத்தைச் சேர்ந்த மணிகண்டன் ஐம்பத்தைந்து வயது, அவரது மனைவி பிரேமலதா ஐம்பது என விசாரணையில் தெரிய வந்தது. இவர்கள் தேனியில் ஆன்லைன் ட்ரேடிங் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ட்ரேடிங் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? எந்த வித விசாரணையில் வந்து எந்த விதத்திலும் my we three ஆட்ஸ்ன வார்த்தை இந்த ஆர்டிக்கல்ல எந்த ஒரு இடத்துலையுமே கிடையாது. இவங்க என்ன நியூஸ் அவங்களுக்கு கிடைச்சதோ அதை சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் வந்து பாலிமர் செய்திக்கும் கிடைச்சிருக்கும். இந்த நியூஸ் இப்படியே போட்டாலும் வியூஸ் வராது. இது காமனான ஒரு கொலை செய்யறது, இது யதார்த்தம் ஆன், இது ரம்மி சர்க்கிளில் சூசைட் பண்ணிட்டு சாகிறது, இந்த ட்ரேடிங்னால சாகிறது, கொலை நடக்கிறது, இதெல்லாம் யதார்த்தமான விஷயம் தானே. வியூஸ் வரதுக்கு என்ன பண்ணலாம்? அப்படியா நம்ம ஏற்கனவே my we three ஆட்ஸ்ன்னு போட்ட அந்த இது நல்லா பிச்சுக்கிட்டு போச்சு சில மணி நேரத்துல பலாயிரம் வியூஸு. ஸோ அந்த பேரை இதில் கோத்து விட்டா வியூஸும் நிறையா போவோம், நமக்கு டிஆர்பியும் ஏற்கிறோம், சப்ஸ்கிரைபர்ஸும் இன்க்ரீஸ் ஆவாங்க அப்படிங்கிற அந்த சூட்சமத்தை யூஸ் பண்ணி நீட்டாக வந்து இந்த ஆன்லைன் ட்ரேடிங்கை வந்து அப்படியே my we three ads நூறு கோடின்னு மாற்றிட்டாங்க. அவ்வளோதான். இதில் தெளிவாக போடுறாங்க பாரு. இவர்கள் தேனியில் ஆன்லைன் ட்ரேடிங் செய்து வந்தனர். மணிகண்டனிடம் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த தேவராஜ் முப்பத்தோரு முப்பத்தோரு வயசு என்பவர் ஆக்டிங் டிரைவராக பணியாற்றி வந்தார். மணிகண்டனிடம் கோடிக்கணக்கில் பணம் இருப்பதை அறிந்த தேவராஜ், அதாவது மணிகண்டன் மட்டும் கோடிக்கணக்கில் பணம் இருக்கிறது தெரிஞ்சிருக்கு, அக்கௌண்ட்ல இருக்கு, மைவி வேலட்ல இருக்கு, அதுலேருந்து மாற்றலாம் இதுலேருந்து மாற்றலாம். எப்படிங்க சாதாரண படிப்பறிவு இல்லாதவனுக்கு கூட தெரியும் ஃபோனில் ஒரு காசை கட்டினா அதை அப்படியே நம்மளால எடுத்துட முடியுமா அப்படின்னு. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சரி வாங்க முழுசாக பார்த்துருவோம். அதை அபகரிக்க முயற்சி செய்தார். அவர்கிட்ட இருக்க பணம் இருக்குன்னு தெரிஞ்சு அதை அபகரிக்க ஒரு முயற்சி செய்தார். இதற்காக தன் நண்பர்களான கன்னியாகுமரியைச் சேர்ந்த ஹோட்டல் ஊழியர் அஸ்வின் இருபத்தோரு, அதாவது நீங்களே நல்லா ஒரு ஃபோனில் வந்து my we three பணம் கொடுக்கறது நிறுத்தி பணம் கொடுக்கறத நிறுத்தி ஆறு ஏழு மாதம் ஆகுது. ஸோ அந்த ஒரு விஷயத்திற்காக, இல்லாத ஒரு பணத்திற்காக இந்த மாதிரி ஒரு கொலை முயற்சியில் யாராவது ஈடுபடுவாங்களா? அவங்க பண்ணது மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம். ஆனால் இந்த நியூஸ் சேனலில் எப்படி தப்பாக வந்து சித்தரிச்சிருக்காங்க, ஒரு நிறுவனத்தை முடக்கிறதுக்கு அரசியல், கார்பரேட் மற்ற சதிகள்லாம் எந்த அளவுக்கு வந்து வேலை பார்த்துருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாக இருக்கும். சரிங்களா? ஆல்ரெடி உங்களை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் வந்து ஆன்லைன் வர்த்தகத்தில் ஈடுபட்ட பிரவீன்குமார் முப்பத்தஞ்சு, எல்லாமே வந்து அந்த ஆன்லைன் சம்மந்தப்பட்ட அந்த ட்ரேடிங்கு அந்த விஷயங்களில் ஈடுபட்டவங்க. தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த சபரி முப்பத்தஞ்சு வயசு, ஆன்லைன் வர்த்தகத்தில் ஈடுபட்ட பிரவீன்குமார் முப்பத்தி மூணு மற்றும் நந்தகுமார் இருபத்தி ஏழு ஆகியோருடன் சேர்ந்து கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று தேனி மாவட்டம் சென்றுள்ளனர். அங்கு மணிகண்டன், பிரேமலதா ஆகியோரை பிளாட் வாங்க இடம் பார்க்க வேண்டும் என கூறி ஏமாற்றி தேனி மாவட்டம் நாகலாபுரம் வனப்பகுதிக்கு அழைத்து சென்று அவரிடமிருந்த நகைகளை பறித்து கொண்டு கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளனர். பின் சடலத்தை காரில் கொண்டு வந்து கடந்த இருபத்தி மூணு அன்று தடங்கம் பகுதியில் வீசி சென்றுள்ளனர். பறித்த நகைகளை தூத்துக்குடியில் விட்டுள்ளனர். இதையடுத்து ஐந்து பேரையும் அதியமான்கோட்டை போலீசார் நேற்று மாலை கைது செய்தனர். இதுதாங்க நியூஸ், இதுதான் ரியலான நியூஸு. இன்னும் இதில் பல விதமான உண்மைகள் தெரிய வரலாம். ஆனால் my we three ஆர்ட்ஸுக்கும் இந்த கொலைக்கும் சம்மந்தம் அப்படின்னு சொன்னது அப்பட்டமான பொய். இதை பார்த்துட்டு நீங்கள் நிறைய பேர் வந்து my we three ஆர்ட்ஸுக்கு எதிராளர்கள் இதை ஒரு ஒரு இதை பிடிச்சி தொங்கிக்கிட்டு பார்த்தீங்களா பார்த்தீங்களா எவ்வளோ அவலம் அவமான அவலங்கள் நடக்குது my we three ஆர்ட்ஸால் அப்படின்ட்டு. My we three ஆர்ட்ஸால் வீழ்ச்சிங்கிறது கிடையவே கிடையாது. எல்லா உறுப்பினர்களும் சிறப்பான முறையில் நல்லா அவங்க பொருளாதார முன்னேற்றமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதில் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இழுக்கை ஏற்படுத்தியிருக்காங்க. நிச்சயமாக இதுலேருந்து நிறுவனம் மீண்டு வரும், சில தாமதங்கள் ஆகும். சரிங்களா? அதுக்காக இவங்க வந்து இவங்களுக்கு கிடைச்ச செய்தியெல்லாம் வந்து my we three arts, நாளைக்கு ஒரு ரெண்டு பேர் வந்து ஒரு காதலன் காதலி ஓடி போனால் கூட my we three ஆர்ட்ஸில் நான் காரணமாக தான் இரண்டு பேர் வந்து வீட்டை விட்டு ஓடி விட்டனர் அப்படின்ட்டு எங்கே எது நடந்தாலும் அதில் my we three arts நேமை போட்டு போட்டாங்கன்னா இவங்களுக்கு வியூஸ் வியூஸ் அதிகமாகும், டிஆர்பி ஏறும், சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாவாங்க. இப்படி இந்த பொழப்புக்கு அவங்க வேற எச்ச பொழப்பு வேற ஏதாவது செஞ்சுட்டு போகலாம். இவ்வளோ பெரிய மைன் ஸ்ட்ரீம் ஒரு கோடி சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க ஒரு பாலிமர் செய்தி இல்லை, பொய் செய்தி. சரிங்களா? அதுமாதிரி இனிமேல் வந்து அன்புடன் பொய் செய்தின்னு அலைங்க, அதுதான் அதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்படி ஒரு கேவலமான வேலையை செய்யலாமா? தீர விசாரிச்சுட்டு போலீஸ் எஃப்ஐஆர்ல என்ன சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி விஷயத்த எவிடன்ஸோட போட்டால் சரி. சும்மா ஒரு விஷயம் நடந்திருக்கு அதில் வந்து my we three arts பேரை சொருகி போகிறது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம் அப்படிங்கிறது நீங்களே தெரிஞ்சுங்க. இது போன்ற நியூஸ்கள்லாம் பார்த்துட்டு நீங்கள் தயவு செய்து பதட்டம் அடையாதீங்க, பொறுமையா இருங்க. என்ன நடக்கு உண்மை கண்டிப்பாக வந்து பொய் தான் வந்து ஆர்ப்பாட்டமாக தெரியும், உண்மை வந்து ஊமையாக தான் இருக்கும். கண்டிப்பாக அதுதான் ஒரு நாளுக்கு ஜெயிக்கவும் செய்யும். ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து உண்மையை வந்து என்ன பண்ண முடியாது, மறைக்க முடியாது. பொய்யை வந்து நம்ம தலைவிரிச்சு ஆட வைக்கலாம். அதே போன்று தான் இப்போ my we three ஆர்ட்ஸுடைய நிறுவனம் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய சிக்கல்கள். அது கொஞ்ச காலத்துக்கு தான், ரொம்ப காலம் இல்லை. நீங்கள் உங்கள் பொறுமையோடு காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான பிரதிபலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மாதிரி பொய்யான தகவல்களை பார்த்துட்டு நீங்கள் பயப்படாதீங்க. அந்த மாதிரி தகவலை அனுப்பி உங்களை பாருங்கள், இந்த மாதிரி நிறுவனத்தை இதாயிடுச்சு பொய்ன்னு சொன்னாங்கன்னா நம்ம இந்த வீடியோ நீங்கள் அவங்களுக்கு அனுப்பி விடுங்க, தெளிவாக அவங்களுக்கு புரிஞ்சிடும் ஆதாரத்தோட. மேலும் இது போன்ற உண்மையான தகவல்கள் பல பல பொய்யான தகவலுடைய முகத்திரைகள் விரைவில் கிழிக்கப்படும் உண்மையை கொண்டு. மேலும் இந்த இன்றையுடைய லைவ் வந்து ஒன்பது மணிக்கு மேலே, ஐ மீன் பத்து மணி கூட ஆகிடும். ஒரு சின்ன ஒர்க் இருக்குது. ஸோ நம்ம ரெகுலராக நம்ம லைவ்ல வரக்கூடிய நபர்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் அதில் வந்து கேட்டுக்கலாம். மைவித்திரி சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் தினசரி வந்து ஒன்பது மணிக்கு மேலே நம்முடைய சேனலில் லைவாக கேள்வி பதில்கள் செஷன் வைக்கப்படுது. அதில் உறுப்பினர்கள் மற்ற நபர்கள் அவங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெளிவான முறையில் பதில் தெரிஞ்சு கொள்ளலாம். மேலும் இது போன்ற ஒரு உண்மையான நம்பகமிக்க செய்தியுடன் உங்களிருந்து விடைபெறுவது உங்களின் நான் எம்எச்ஐ. நன்றிகள்.